லத்தேரி அருகே சூதாட்டம் நடத்தியவர்களை ஒன்றிய குழு தலைவர் உள்ளிட்ட பொதுமக்கள் மடக்கி பிடித்தனர். போலீசார் தாமதமாக வந்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. கீழ்வேகுப்பம் தாலுகா லத்தேரியை அடுத்த குடியாத்தம் வேலம்பட்டு பகுதியில் ஒரு கடையின் பின்புறம் சூதாட்டம் நடந்ததாகவும் சூதாடியவர்களை பிடித்து வைத்திருப்பதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் லத்தேரி போலீசாருக்கு ஒன்றிய குழு தலைவர் லோ ரவிச்சந்திரன், வேலம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் மேவிதாவின் கணவர் தீர்த்தகிரி உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர். ஆனால் போலீசார் வர தாமதமானதாக கூறப்படுகிறது. அவர்கள் வரும் வரை அந்த அறைக்குள் இருப்பவர்கள் யாரும் தப்பிவிடாமல் இருக்க சிலர் பாதுகாப்பாக நின்றனர். போலீசார் வந்ததும் அவர்கள் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டியதாக போலீசாருடன் நீண்ட நேரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி தகவல் அறிந்ததும் இன்ஸ்பெக்டர் சுரேஷ் பாபு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த குளத்தங்கரை பெண்ணகர் கிராமம் நெடுஞ்செழியன் மகன் சதீஷ்குமார், இறைவன்காடு கருணிகர் தெரு ரமேஷ் மகன் புருஷோத்தமன் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஒருவரை தேடி வருகின்றனர். ஒன்றிய குழு தலைவர் உள்ளிட்ட பொதுமக்கள் போலீசார் இடையே நடைபெற்ற வாக்குவாதத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.